ஆனால் மாநில செயலாளருக்கு கூட அந்த அளவுக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான செயல்பாடு இருக்குமா என்று சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பான முறையில எங்கள் மாவட்டத்தினுடைய மிகப்பெரிய பாக்கியம் என்பதாக கருதுகிறோம். ஈரோடு மாவட்ட ஜமாஅத்துல் உலமாவுடைய செயலாளராக இரண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த பொறுப்பு ஹஜரத் அவருடைய கைகளில தானாக தரப்பட்டது. அந்த அளவுக்கு சிறப்பான முறையிலே சேவையாற்றுகிறார்கள். அப்பேற்பட்ட பெரும் பாக்கியம் மிக்க மௌலானா மௌலவி ஃபைசுர் ரஹ்மான் பாக்கவி ஹஜரத் அவர்கள் ஒரு சில நிமிடங்கள் பேசுவார்கள்.
بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل ربي زدني علما. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. வாழ்வாங்கு வாழ வான்மறையை பெற்று அதன்படி வாழ்ந்து வழிகாட்டிய வள்ளல் பெருமகனார் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழிமுறைகளை எப்படி பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிற, இனி வாழ இருக்கிற, குறிப்பாக இங்கே கூடியிருக்கிற அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றும் நிறைவாக மட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் பேரருளால் தொடர்ந்து இரண்டாவது மாதமாக நடைபெறக்கூடிய இந்த மாதாந்திர சிறப்பு பயானுக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த மஸ்ஜிதுடைய தலைமை இமாம் அவர்களே, இது மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிர்வாக பெருமக்களே, திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய மஹல்லாவாசிகளே, உங்கள் இங்கே மிகச் சிறப்பாக பயான் செய்வதற்காக இருக்கக்கூடிய கோவை மாநகர ஜமாஅத்துல் உலமா தகுதிமிக்க தலைவர் மௌலானா அப்துல் மாலிக் சிராஜி சரத் அவர்களே, இங்கே கண்ணியப்படுத்தப்படுவதற்காக இங்கே வருகை எங்கள் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா தலைவர் ஹஜ்ரத் கும்லா அவர்களே, மண்டல நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த மாதம் பயான் துவங்கிய பொழுதும் வந்தேன், இப்பொழுதும் வந்திருக்கிறேன். என்ன ஒரு மாதம் மாதம் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னு நினைக்க மாட்டீங்க, ஏன்னா அது ரொம்ப மஹல்லா இருக்கு. இந்த மஸ்ஜிதுடைய முதல் இமாம் நான் தான், உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதனால் இந்த மஸ்ஜிதின் மீது எனக்கு மிகுந்த, இந்த மஸ்ஜிதின் மீதும் மஹல்லாவாசிகள் மீதும் மிகுந்த அக்கறையும் ஈடுபாடும் அன்பும் இருக்கிறது. எனக்கு முன்னால் பேசிய எங்கள் மாவட்டத்தினுடைய தலைவர் ஹசரத் அவர்கள் முன்னால் மூன்றாவது முறையாக மாவட்ட தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே 2 முறை மாவட்ட தலைவராக, பல ஆண்டுகள் கோபிசக்தி அந்தியூர் வட்டாரத்துடைய தலைவராக நீண்ட நாள் பயணித்திருக்கிறார்கள். ஜமாஅத்துல் உலமாவோடு ஹசரத் அவருக்கு சுமார் 30 வருட அனுபவம் இருக்கிறது. இந்த 30 வருட அனுபவம் ஹசரத்துக்கு இருக்கிறது. ஆனால் 30 வருட அனுபவத்தில் 30 வருஷத்தில் இந்த மாதிரி நிகழ்ச்சி எங்கே ஹசரத் பார்க்கலன்னு சொல்லி நினைக்கிறேன். எந்த ஒரு மாவட்டத்தில் எந்த ஒரு மஸ்ஜிதில் கூப்பிட்டு பாராட்டு நடத்தவே இல்லை. முதல் முதலாக நானும் இரண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன். மற்ற உலமாக்கள் இங்கே தேர்ந்தெடுக்க மண்டலத்தில் நிர்வாகிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க இருக்கிறார்கள். இதுவரை எந்த மஸ்ஜிதிலும் நடைபெறாத ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு இது. உண்மையில் மஸ்ஜிதுடைய இமாம், உஸ்தாத்மார்கள், நிர்வாகிகள் வாழ்த்துக்குரியவர்கள், பாராட்டுக்குரியவர்கள். அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குமுல்லா அஹ்சன் ஜஸா. உலமாக்களை கண்ணியப்படுத்துவது என்பது சாதாரணமானதல்ல. எனவே உங்களுடைய இந்த நிகழ்வை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. தொடர்ந்து கியாமத் வரை இந்த நிகழ்வு நடைபெற அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக என்று உளமாற நாங்கள் துஆ செய்து கொள்கிறோம். ஒரே ஒரு செய்தி மட்டும் நான் பதிவு செய்து நான் நிறைவு செய்வேன். ஏன் ஹஸரத் இந்த ஆலிம்களை எல்லாம் கூப்பிட்டு இப்படி உட்கார வச்சு எல்லாத்தையும் வாழ்த்து சொல்லிட்டு இருக்கிறார் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதுல ஒரு ஆழமான கருத்து இருக்கிறது. மாவட்டத்துடைய மண்டலத்துடைய நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய ஆலிம்களை எல்லாம் அழைத்து உட்கார வைத்து இங்கே கண்ணிய என்ன தேவை இருக்கிறது, மாதாந்திர பயன் இது என்ன தேவை இருக்குது? உங்களுக்கு ஒரு செய்தி சொல்ல வருகிறார். இந்த மஹல்லாவிலிருந்தும் ஆலிம்கள் உருவாக வேண்டும் என்கிற ஆழமான கருத்தை இமாம் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். உங்களுடைய இமாம்களுக்கு கருத்தை பதிவு செய்வது இதுதான். இது போன்ற ஆலிம்கள் நமது மஹல்லாவில் உருவாக்கப்பட வேண்டும். தீனை பாதுகாக்கக்கூடிய, ஷரீஅத்தை பாதுகாக்கக்கூடிய ஆலிம்கள் நமது வெண்டிமலை மஹல்லாவில் நிறைய உருவாக வேண்டும் என்பதற்குத்தான் இந்த நிகழ்வு. குர்ஆன் எப்ப துவங்கப்பட்டதுங்க? குர்ஆன் இறங்கிய பொழுது அது ஏடுகளிலும் பலகைகளிலும் தோள்களிலும் இருந்தது. எப்ப இருந்துச்சுங்க? குர்ஆன் எப்படி எழுதி வச்சிருந்தாங்க? குர்ஆன் இறங்க இறங்க அதை பலகையில் எழுதி வச்சாங்க, தோல் எழுதி வச்சிருந்தாங்க, மரப்பட்டையில் எழுதி வைத்திருந்தார்கள். ஒரு போர்க்களத்தில் 70 காரிகள் கொல்லப்பட்டான். 70 காரிகள் கொல்லப்பட்ட பொழுது குர்ஆனை தொகுக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டது. எந்த போர்க்களத்தில் அநியாயமாக 70 குர்ஆனை அறிந்த காரிகள் கொல்லப்பட்டார்களோ அப்பொழுதுதான் குர்ஆனை தொகுக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டது. அதுபிறகுதான் குர்ஆன் இப்பொழுது முழு வடிவமாக இருக்கிறது.
ஒருவேளை அந்த காரிகள் கொல்லப்படாமல் இருந்தால், 70 காரிகள் கொல்லப்படாமல் இருந்தால் குர்ஆன் தொகுக்கப்படாமல் போயிருக்குமோ என்று எண்ணம் தோன்றுகிறது. இங்கே 6 ஆலிம்களை அழைத்து கண்ணியப்படுத்துவதின் நோக்கம் இதுதான். இங்கிருந்தும் ஆலிம்கள் உருவாக்க வேண்டும். உங்கள் குழந்தைகள் மதரசாவுக்கு நீங்கள் அனுப்புங்கள், அரபிக் கல்லூரிக்கு அனுப்புங்கள், பெரிய பெரிய மதாரசுக்கு அனுப்புங்கள். ஆலிம்களாக, ஹாஃபில்களாக, முஃப்திகளாக சமூகத்தை வழிநடத்தக்கூடிய நல்லவர்களாக உருவாக்குங்கள் என்ற சிந்தனையை உங்களுடைய மனதில் உருவாக்குவதற்காக வேண்டித்தான் இந்த நிகழ்வை இமாம் அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த எண்ணத்தை அல்லாஹ் கபூல் செய்வானாக. இங்கிருந்தும் நிறைய தரமான ஹாஃபில்களையும் ஆலிம்களையும் முஃப்திகளையும் உருவாக்கி உலகத்திற்கு வழிகாட்டக்கூடிய ஒரு சிறந்ததொரு மஹல்லாவாக அல்லாஹ் இந்த மஹல்லாவை அங்கீகரிப்பானாக. அதற்காக வேண்டி பாடுபடக்கூடிய எல்லோருக்கும் அல்லாஹ் ஈரோடு பாக்கியங்களை வாரி வழங்குவானாக என்ற நல்ல துஆ ஒரு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.